அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்களின் அருள் விருந்து உபதேச வாக்கியத்தை நாளுக்கொரு நற்சிந்தனையிலே சிந்தித்து வருகின்றோம். மானுட வாழ்வின் லட்சியமும் பயனும் என்ற தலைப்பின் கீழ் நான்காவது சிந்தனையை இன்று பார்ப்போம். வினையிலேயே உழன்று கிடப்பது வாழ்வின் நோக்கமன்று, கடவுளின் அருளை பெறுவது ஒன்றே வாழ்வின் நோக்கமாகும். இன்னொருத்தர் சொல்றேன், வினையிலேயே உழன்று கிடப்பது வாழ்வின் நோக்கமன்று, கடவுளின் அருளை பெறுவது ஒன்றே வாழ்வின் நோக்கமாகும். தினசரி தியானம்ங்கிறது ஒரு 10-15 வாக்கியங்கள் இருந்தது. இது ஒரே வாக்கியம் 2-3 வரியில வரலாம், அவ்வளவுதான். அல்லது 2 வாக்கியம், எப்படி பார்த்தாலும் ஒரு சுருக்கமான செய்தியா இருக்கிறதுனால இதை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கொள்வது நமக்கு ரொம்ப நல்லது. அதை திரும்ப திரும்ப மனசுல சிந்திச்சு பார்க்கணும். என்ன சொல்றாங்க சாமி? வினையிலேயே உழன்று கிடப்பது வாழ்வின் நோக்கமன்று, கடவுளின் அருளை பெறுவது ஒன்றே வாழ்வின் நோக்கமாகும். வினையிலேயே உழன்று கிடப்பது அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்மத்திலேயே செயலிலேயே கட்டுண்டு போய் அதிலிருந்து வெளியே வர முடியாமல் திரும்ப திரும்ப கர்மம் செய்து கொண்டே இருப்பது வாழ்வின் நோக்கமில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப நாம வினையிலேயே உழன்று கிடக்கின்றோம். ஏன் இப்படி சொல்றாங்க சாமி? யோசிச்சு பார்த்தா அதுதான் உண்மை, அப்படித்தானே நடக்குது. காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போகும் வரையிலும் நாம என்னென்ன காரியம் செய்யறோம்? சில சோம்பேறிகள் இருப்பாங்க, இல்லைங்கல, ஆனாலும் பெரும்பாலோர் ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறோம். நம்மளால சும்மா இருக்க முடியல. சரி, ஏன் அப்படி செய்கிறோம்? கர்மத்தின் மூலம் நம்முடைய ஆற்றலை பயன்படுத்தி திறமையை அதிகரிக்கிறோம். அதுக்காக செயல்படுகிறோமா? அது நிகழ்கிறது, ஆனா அதுக்குன்னு செயல்படுறோம்னு சொல்ல முடியாது. பின்ன எதுக்காக செயல்படுகிறோம்? எது நம்மை செயலில் தூண்டுகிறது? ஆசை. சுவாமிஜி இன்னொரு இடத்துல சொல்றாங்க, மனிதன் தான் செயல்புரிவதாக நினைக்கின்றான், சுதந்திரமாக செயல்புரிவதாக நினைக்கின்றான். ஆனால் ஆசை அவனிடம் வேலை வாங்கி இருக்கிறது. இன்னைக்கு இந்த சினிமாக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏதோ காரணத்துல போக முடியல. நம்மளால சும்மா இருக்க முடியுமா? ராத்திரி செகண்ட் ஷோவாவது போயிடுவோம். வேண்டாம், செகண்ட் ஷோ போனால் சௌரியப்படாது, நாளைக்கு போயிடுவோம், கட்டாயம் போயிடணும். இப்படி எல்லாம் திட்டம் போட்டு மறுநாள் வேற என்ன வேலை வந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கிட்டு இந்த போகிற வேலையை பார்த்தே தீரணும் அப்படின்னு அதுக்கே கவனம் கொடுக்குறோம்.
இது மாதிரி இது ஒரு சின்ன உதாரணம். அப்படி நாம எந்த பொருள்ல மனசு நாடி ஆசை வைத்து விட்டதோ அந்த நாட்டம் உள்ள பொருளை பெறுவதற்காக, நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாம கர்மத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றோம். அப்போ நம்ம உள்ளத்துல நேற்று என்ன சொன்னாங்க? சுகபோகத்துக்காக இந்த மானுட சரீரம் அமைந்ததன்று. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சுகபோகத்துக்காகத்தான் அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். லீவு விட்டாச்சுன்னா என்ன செய்யணும்? எங்கேயாவது ஜாலியா போயிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஏதாவது சாப்பிடணும், ஹோட்டலுக்கு போவோம், சாப்பிடுவோம். அதை வீட்டில் கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லாரும் உட்காந்து பேசலாம். ஹோட்டலுக்கு போனா தான் அது ஒரு சிறப்பு மாதிரி தோணுது. அப்படி அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம். அனுபவி என்ஜாய் பண்ண எல்லாம் செய்ய, ஆனா அதுதான் நோக்கம்னு இருந்து விடாதே. அதுதான் சாமி நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறாங்க. அப்போ அனுபவிக்கணுங்கிற ஆசை இருக்கும்போது அது என்ன செய்யும்? விருப்பத்துக்கு அனுபவிக்க முடியாது. அந்த விரும்பியதை அனுபவிக்க பொருள் வேணும், பொருள் சம்பாதிக்க உழைக்கணும். அதனால ஆசை நம்மை கர்மத்தில் தூண்டுகிறது. வாழ்க்கையை பற்றின அடுத்த கருத்து உண்மை, ஆசை நம்மை கர்மத்தில் தூண்டுகிறது. காலையில எப்படி முழிக்கிறோம்? ராத்திரி தூங்க போனவங்க காலையில எப்படி நமக்கு விழிப்பு வருது தூக்கத்திலிருந்து? உடலுக்கு ஓய்வு தேவைப்பட்டது பகல்ல உழைச்சதுனால, அந்த ஓய்வு போதும், நான் அடுத்த காரியத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைகள் நிரம்பிய மனது நம்மை தூக்கத்திலிருந்து விழித்தெழச் செய்கிறது. இதே நல்ல விஷயமா இருந்தாலும் நமக்கு அப்படித்தான். இப்போ நாளைக்கு பரீட்சை, இன்னைக்கு படிக்கணும் அப்படின்னு ஒரு சின்சியரா உண்மையா ஸ்ரத்தையா படிக்கக்கூடிய ஒரு மாணவன் நினைச்சிட்டே படுக்கிறான்னா அவனுக்கு 4 மணிக்கே முழிப்பு வந்துடும். ஏன் படிக்கணும், அமைதியா இருக்கும்போது படிச்சிடணும். அப்போ நமக்கு ஒரு ஆசை இருந்தா அந்த ஆசை நம்மை தூங்க விடாது, செயலில் தூண்டிவிடும். வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி கொண்டு விட முடிவதில்லை. அது செயலில் தூண்டுகிறது. அது செயலின் விளைவாக கொஞ்சம் அனுபவிக்கிறோம், ஆசை இன்னும் மிச்சம் இருக்கு. அப்படியே ஆசையை தேங்கிக் கொண்டே போகிறது. அனுபவிப்பது அதுக்கு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அனுபவிக்க முடியல. அப்போ ஆசைப்படுவதும் செயலில் ஈடுபடுவதும் சிறிது அனுபவிப்பதும் பிறகு ஏக்கத்தோடு ஐயோ இது கிடைக்கலையே அது கிடைக்கலையே நினைச்சதெல்லாம் செய்யலையேங்கிற ஏக்கத்தோடு இருப்பதுமா வாழ்க்கை போய்கொண்டே இருக்கு. அப்ப கர்மத்தை பெருக்குவது ஆசையின் இயல்பு. அப்ப என்ன ஆயிடுது? வாழ்க்கையில நிம்மதியா அமைதியா உட்கார விட மாட்டேங்குது இந்த ஆசை. அப்புறம் என்னாச்சு? இந்த ஆசை நீ எவ்வளவு உழைச்சாலும் நிறைவேறல முழுசும். உடனே என்ன ஆயிடும்? மிச்சம் இருக்கிற ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கொள்ள இன்னொரு பிறவி. இப்படி இந்த பிறவியில் வினையை, செயலை, கர்மத்தை பெருக்குவதும், இனி இந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள மேலும் பிறவிகளை எடுக்க வைப்பதும், இதுதான் ஆசையினுடைய வேலை. இப்படித்தான் நம்மளுக்கு மாறி மாறி பிறவிகள் வந்து கொண்டிருக்கின்றன.
அதனால சொல்றாங்க சுவாமிஜி, நீ ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக மேலும் மேலும் கர்மத்தில் ஈடுபடுகிறாயே, அது உனக்கு சரியில்லை. அப்ப என்ன செய்யணும்னா கர்மத்தை குறைக்கணும். கர்மத்தை குறைக்க என்ன செய்யணும்னா ஆசையை குறைக்கணும். அதுதான் விஷயம். எவ்வளவு அனுபவிச்சாலும் இந்த உலகத்துல நமக்கு திருப்தி வரப்போறதில்லை. இன்னொரு இடத்துலயும் சுவாமிஜி சொல்லுவாங்க, எரிகிற தீயில் விறகுக்கட்டையை போட்டு அணைக்க முடியாது. இந்த விறகுக்கட்டை தீயை பிடிச்சிட்டு அது எரிய ஆரம்பிச்சிடும். பழைய கட்டை எரிஞ்சு ஓயும் போது புதுக்கட்டை பிடிச்சிக்கும், அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை அணைக்கிறேன் இன்னொரு விறகுக்கட்டை போட்டால் அணையுமா? அணையாது, அது பிடிச்சிக்கும். இப்படி ஆசையை நிறைவேற்றுவதன் மூலம் தீர்த்து கொள்ளவே முடியாது. ஒரு கட்டத்தில் நாம் தான் அறிவின் விழிப்பினால் உணர்ந்து கொண்டு, சரி இது தீர்ற காரியம் இல்லை, நாம இந்த ஆசையத்தான் விட்டாகணும்னு புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில. அதனால காரியத்தையே சுத்தி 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 செய்து கொண்டே இருக்கிற மாதிரி இல்லாம அமைதியா இருக்கணும், அல்லது நல்ல விஷயங்களை சிந்தனையை கொடுக்கணும், கடவுளை பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் இந்த மாதிரி காரியங்களை குறைச்சிக்கணும். காரியங்களை குறைக்கணும்னா ஆசையை குறைக்கணும். அதனால சாமி என்ன சொல்றாங்க, வினையிலேயே உழன்று கிடப்பது வாழ்வின் நோக்கம் என்று. சரி, இப்ப எதுதான் நோக்கம்? கடவுளின் அருளை பெறுவது ஒன்றே வாழ்வின் நோக்கம். இப்ப தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. முதல்ல சொல்லும்போது ஒரு உயர்ந்த லட்சியத்துக்காக வாழ்வை ஒப்படை அப்படின்னாங்க. மனதை பண்படுத்துவதே வாழ்க்கையின் நோக்கம்னு சொன்னாங்க. அரும்பெரும் செயல்கள் உன் மூலம் நிகழ வேண்டும்னு சொன்னாங்க. இப்ப தெளிவா சொல்றாங்க, அந்த உயர்ந்த லட்சியம் எது, அரும்பெரும் செயல் எது? கடவுளின் அருளை பெறுவதுதான். கடவுளின் அருளை எப்போது பெற முடியும்? கோயிலுக்கு போய் நாம இறைவனை வழிபாடு செய்கிறோம். எதுக்காக? இன்னைக்கு குழந்தைக்கு பிறந்த நாள், அதுக்காக கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். குழந்தை நல்லா இருக்கணும், ஆயுளோட ஆரோக்கியத்தோட நல்ல கல்வி செல்வம் எல்லாம் பெற்று நல்லா இருக்கணும், அதுக்காக வழிபாடு செய்துட்டு வந்தோம். இப்போ நீ கடவுளை வழிபட்டையா, உன் பிள்ளைக்கு ஆயுள் ஆரோக்கியம் வேணும்னு கேட்டியா? எது உனக்கு இங்க லட்சியம்? ஆயுள் ஆரோக்கியம் என் குழந்தைக்கு வேணுங்கிறது தான் லட்சியம், கடவுள் லட்சியம் இல்லை. இப்ப நீ கடவுள்கிட்ட போய் கேட்டுட்ட, அதனால கடவுள் கொடுத்துருவார். கொடுத்த உடனே உனக்கு கடவுள் மேல கொஞ்சம் பிரீத்தி இருக்கும், அவ்வளவுதான். அந்த பிரீத்தி, அந்த அன்பு, பக்தி கொஞ்சம். நிறைய பக்தி எங்க? குழந்தைகிட்ட தான். அந்த குழந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியம் வேணும். எப்போ உனக்கு கடவுளே எனக்கு வேணும் அப்படின்னு தோணுதோ அப்பதான் உனக்கு பக்தி, சரியான பக்தி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லணும். சரி, அப்ப பிள்ளைங்களெல்லாம் பார்க்கவே வேண்டாமா? நான் நிச்சயமா செய்யணும், அது நம்ம கடமை. கடவுள் தான் நமக்கு மனைவி, மக்கள், சுற்றத்தாருங்கிற வடிவில வந்து நம்மை சில செயல்களெல்லாம் செய்ய வைத்திருக்கின்றார். அதனால கடமையை புறக்கணின்னு சொல்லவே இல்லை நம்முடைய சாஸ்திரம். கடமையை செய்வதற்கு நடுவுல கடவுளை மறந்து விடாதே. உலக உறவுகளுக்காக கடவுளை வணங்குவதுங்கிறத விட கடவுளுக்காக வணங்குகிறேன், கடவுளுக்காக உலக உறவுகளுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு என்ன? அப்போ உனக்கு உலக உறவுகள் துன்பம் கொடுக்காது. இப்ப நீ இந்த எந்த பிள்ளைக்கு இப்படி வேண்டி வேண்டி பிரார்த்தனை பண்ணி அவ்வளவு செஞ்சியோ, அந்த பிள்ளை என்ன ஒரு 20 வருஷம் கழிச்சு நீ சொன்னதை கேட்குமா, உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போகுமான்னு தெரியாது. ஒருவேளை நம்ம தலையெழுத்து அம்மாவை எதிர்த்துட்டு அம்மா அப்பாவை எதிர்த்துட்டு அது போயிடுச்சுன்னு வச்சுப்போம். அப்ப இந்த மனசு எவ்வளவு வேதனையில துடிக்கும். பார்த்து பார்த்து ஆசையோட பற்றுதலோட செஞ்சதெல்லாம் இப்ப வீணா போன மாதிரி மனசு அத்தனை கத்தனை அந்த பற்றுதலுக்கு இருந்த அளவுக்கு துன்பத்துல துடிக்கும். இப்போ கடவுளை முதல்ல வச்சு அவர் அருளை பெறணும்னு வணங்கினா இந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் செய்வோம். அதுங்க ஏதாவது தப்பு தவறு செய்தால் மனசு ஏமாற்றமும் வேதனையும் துயரமும் உருவது குறையும். அப்புறம் துயரம் குறைஞ்சதுனால அவங்களுக்கு என்ன செஞ்சா அவங்கள திருத்தலாங்கிறதும் நல்லா தெரியும் மனசுக்கு. உண்மையிலே கடவுளை முதல்ல வைக்கிறதுனால நமக்கும் நம்முடைய சுற்றத்தாருக்கும் எல்லாருக்கும் நம்ம நல்லது செய்வோம். அதை தெரிஞ்சுக்கணும் மக்கள். அதனால சாமி சொல்றாங்க, வினையிலேயே உழன்று கிடப்பது வாழ்வின் நோக்கமன்று, கடவுளின் அருளை பெறுவது ஒன்றே வாழ்வின் நோக்கமாகும். இதை மறவாதிருப்போம். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.